ஒரே பிறப்பு, இரு விதி. பூர்வ புண்ணிய அதிபதிகளால் ஏற்படும் மாற்றம், ஜாதக ரகசியம். ஒரே மருத்துவமனையில் ஒரே நேரத்தில் பிறந்த இரு குழந்தைகள். ஆனால் ஒருவரின் வாழ்க்கை புனித பூமியில் மலர்ந்த பூ போல செழிப்புடனும் நிம்மதியுடனும் தொடர்கிறது. மற்றொருவரின் வாழ்க்கையோ கடலில் சிக்கிய ஓர் இலை போல அடிக்கடி சுழற்சி, துன்பம், இழப்புகள், போராட்டங்கள், முடிவே தெரியாத பயணம். இதற்கான காரணம் என்ன? அது பிறந்த தருணம் அல்ல, பூர்வீக பாக்கிய அமைப்பால்தான். அந்த குழந்தையின் பெற்றோர்கள் பெற்ற புண்ணியம், மரபு வழியே வந்த சுபகிரகத்தின் வலிமை, குடும்பத்திலுள்ள நல்ல குண சம்பத்துகள் மற்றும் ஜாதகத்தில் ஐந்தாம் ஒன்பதாம் பாவத்தின் வலிமை இவைதான் அந்த வாழ்க்கையின் அடித்தளம். ஒருவர் பாக்கியத்தில் பிறக்கிறார், மற்றொருவர் பாபத்தை தீர்க்க பிறக்கிறார். நாம் நினைக்கும் இந்த வேறுபாடு ஒரு குழந்தை சிறந்த கல்வி, நல்ல வேலை, இனிய குடும்பம், சமூக உயர்வு ஆகியவற்றை அடைவதற்கான காரணம் அவனது ஜாதகத்தில் ஐந்தாம் பாவ அதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி மிகுந்த சுபத்துவம் கொண்ட நிலையில் இயங்குவதால்தான். இது ஒரு எச்சரிக்கை அல்ல, ஒரு விழிப்புணர்வு. நம்முடைய ஜாதகத்திலும் ஐந்தாம் பாவம் பூர்வ ஜன்ம புண்ணியத்தின் களஞ்சியம், ஒன்பதாம் பாவம் இப்பிறவியில் கிடைக்கும் பாக்கிய வாய்ப்புகள். இந்த இரண்டு பாவங்களின் அதிபதிகளை அனுகூலமாக இயக்கி தர்மம், தானம், நற்பண்புகள், பரிகாரங்கள் ஆகியவற்றின் வழியாக நாமும் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த முடியும். சுருக்கமாக சொல்வதெனில், வாழ்க்கையின் பாதை முயற்சியின் விளைவு அல்ல, ஜாதகத்தின் ரகசியங்களை புரிந்து கொண்டு புண்ணியத்தால் அதனை இயக்கும் வழிதான் உண்மையான முன்னேற்றம். இனி நாம் செய்ய வேண்டியது, நம் ஜாதகத்தில் சுபகிரகங்களை தூண்டி